ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல ஒரு ஒரு ராசிக்குமே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ராசி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில அடுத்ததா மீனம் ராசி. ஸோ மீன ராசிக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீன ராசி மிக சிறப்பான அற்புதமான பலன்களை அடைய போகக்கூடிய ராசிகள்ல ரிஷபம், துலாம், இதற்கு அடுத்தது மீன ராசி இருக்கு. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது தொடக்கத்துல ராசியில சனி பகவான் இருக்காரு. கடந்த ஒன்றரை வருஷமாவே நான் நிறைய படாத பாடுபட்டுட்டேன். கணவன் மனைவி வாழ்க்கைக்குள்ள பிரச்சனை, காதல் வாழ்க்கைக்குள்ள நிறைய பிரச்சனை, பிரிவுகளை சந்திச்சேன். வேலையில நான் ஓடி செஞ்சிட்டு இருக்கேன். சில நேரத்துல எனக்கு சரியான அதற்கான மதிப்பு மரியாதை கிடைக்கல, அதுக்கான ஊதியம் கிடைக்கல, சரியான வேலை அமையல. போன ரெண்டு போன வருஷத்துல, அதாவது லாஸ்ட் ஒன்றரை வருஷத்துல நான் வேலைகள் இழந்துட்டு இப்போ வரைக்கும் வேலை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கேங்கிற மாதிரியான சூழ்நிலையும், அதே மாதிரி செய்யற வேலை ஒரு பிளான் பண்ணா அதை சரியான டைம்ல செஞ்சு முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் இப்ப மீன ராசிக்காரர்களுக்கு போயிட்டு இருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் இரண்டாம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிக்கும் வெற்றிங்கிறது உங்க கண் முன்னாடியே கிடைக்கிறத நீங்க பார்க்க முடியும். சனி சந்திரன் சேரக்கூடிய அந்த கிரக சேர்க்கையை தற்காலிக ஒரு புணர்ப்பு யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு இந்த சனி சந்திரன் சேர்க்கை இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா மீடியா சம்பந்தப்பட்ட துறைகள்ல நிறைய பிரபலங்கள் வெளியே வருவாங்க. மீன ராசிக்காரர்கள் பிரிஞ்ச துணையை திரும்ப ஒன்று சேர்க்கக்கூடிய யோகம்ங்கிறது குரு பார்வை வரும்போது கிடைக்கும். அது வரைக்கும் நீங்க பொறுமையா காத்துட்டு இருக்கிறதுங்கிறது ரொம்ப அவசியமான ஒண்ணா இருக்கும். இந்த கிரக சேர்க்கையானது இந்த ரெண்டு வருஷத்துக்கு, அதாவது சனி பகவான் உங்க ராசியில இருக்க போற அந்த ரெண்டு வருஷத்துக்கு உங்க உழைப்பில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தினால் அடுத்து வரக்கூடிய அஞ்சு வருஷத்துக்கு உங்கள் பெயர் நிலைக்கும்படி ஒரு சாதனையாக மாறும். ஏன்னா புணர்ப்பு இருக்கக்கூடியவங்களே பிஸ்னஸ் மைண்ட் அந்த டைம்ல அவங்களுக்கு அதிகமாக ஒர்க் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் என் டிபார்ட்மெண்ட்ல நான் இந்த ரேஞ்சுக்கு வரணும்னு ஒரு இலக்கு வச்சிருக்கேன், அதுக்கு நான் அடையணும் அப்படின்னா இந்த நேரம் உங்களுக்கு சரியான நேரம். ஆனால் அதுக்காக பசி தூக்கம் ராப்பகல்லாம் பார்க்காம நீங்கள் வேலை செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். ஏன்னா சனி பகவான் உழைப்பிற்கு காரகன். நீங்கள் கடினமாக உழைச்சிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி. ஆனால் இந்த சமயத்துல இன்னொரு விஷயமும், ஏன்னா எல்லா கிரகங்களுக்கும் ரெண்டு முகங்கள் இருக்கு இல்லையா, சனி பகவானுக்கும் அப்படிதான். நீங்க வந்து சனியுடைய கடின உழைப்பை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கான பாசிட்டிவ் ரிசல்ட்டுங்கிறது சனி உங்களுடைய ராசியை கடக்கும்போது நிச்சயம் கொடுத்துருவார். இன்கேஸ் சோம்பேறித்தனமா சில விஷயங்களுக்காக நேரத்தை விரயம் செஞ்சுட்டு உங்க அந்த தற்காலிக சந்தோஷத்துக்காக நீங்க நேரத்தை விரயம் செஞ்சீங்கன்னா அந்த நேரத்துல இப்படிப்பட்ட ஒரு டைமையா நாம இழந்தோன்னு ஃபீல் பண்ற அளவுக்கு ஒரு சூழ்நிலை கண்டிப்பா வரும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஜூன் ரெண்டாம் தேதிக்கு மேல் கடகத்துக்கு போய் உச்சமடைகிறாரு அப்படின்னு சொன்னோம். அஞ்சாம் இடத்துல குரு பகவான் அற்புதமான டைம். அது உங்க ராசியும் சேர்த்து பார்க்கறாரு. சனி, சந்திரன், குரு இது எல்லாமே சேர்ந்து உங்களை அடுத்த லெவல், அதாவது ஃபேமிலி லைஃப்லயும் சரி, எக்கனாமிக்கல் லைஃப்லயும் சரி, பர்சனல் லைஃப்லயும் சாரி ஒர்க் லைஃப்லயும் சரி, நெக்ஸ்ட் லெவலுக்கு கூட்டிட்டு போகக்கூடிய எல்லா வேலைகளையும் செய்யும். இது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பு மரியாதை கிடைக்கும். முதல்ல இந்த குரு பார்வை கிடைச்சதுமே என்ன ஆகும்னா, உங்கள் தவறுகளை திருத்தி அடுத்த லெவலுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு மதிப்பு மரியாதையோடு நான் வாழணும், இவ்வளோ இந்த லிமிட்டுக்கு நான் சம்பளம் சம்பளம் வாங்கணும், அல்லது இந்த வேலை எனக்கு கிடைக்கணும்னா என்ன பண்ணுங்கிற ஐடியா கிளிக் ஆகிடும். எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணிட்டு இருந்தோம், இவ்வளோ நாள் வேலை கிடைக்காததுக்கு என்ன காரணங்கிறத ரெட்டிஃபை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். ஆனாலும் இரவு பகலாக தூக்கம் பார்க்காம உழைக்கக்கூடிய சூழ்நிலையையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது கண்டிப்பாக கடன், வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்ல அதை ஃபேஸ் பண்ணி நீங்கள் வெளியே வரக்கூடிய ஒரு சேலஞ்சிங்கான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் இறுதியில் வக்ரகிரகமாகிய ஒரு பாவகிரகமானது ஆறாம் இடத்துல இருக்கிறது சுப பலன்களை ஏற்படுத்துங்கிறதுனால அதை எல்லாம் தாண்டி நீங்கள் வெளியே வருவீங்க. ஓவரால் மீன ராசிக்கு என்னை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு சதவீதமான நல்ல வாய்ப்புகள் இதை இருக்கு. இதை எப்படி நீங்கள் ஆக்கப்பூர்வமாக கொண்டு போறீங்களோ அதை பொறுத்து அது நூறு சதவீதம் என ஆயிரம் சதவீதமாகவும் உங்களுக்கு பலனளிக்கும்.
ஓகே, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான சேலஞ்சஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம்?
முதல்ல இந்த ராசிக்காரர்கள் வழிபட வேண்டியது ரெண்டு வழிபாடு இவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வாட்டி சொல்லி ஆகணும். ஒன்று கருமாரியம்மன் வழிபாடு. நிச்சயமாக கருமாரியம்மன் வழிபாடு இவங்க செய்யும் பொழுது உடனுக்குடனே ரிசல்ட். இவங்க லைஃப்பில் ஏதாவது ஒரு மா மாற்றணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கருமாரியம்மன் கோவில் வழிபாடு, ரெண்டாவது குலதெய்வ வழிபாடு. இந்த ரெண்டு விஷயத்தையும் இவங்க செஞ்சுட்டு வரும் பொழுது கண்டிப்பாக அடுத்த கட்ட லெவலுக்கு போவாங்க. குலதெய்வ வழிபாடு எல்லா ராசிக்காரர்களுக்குமே இம்பார்ட்டன்ட். கருமாரியம்மன் கோவிலுக்கு அட்லீஸ்ட் ஒரு மூணு தடவை நீங்கள் எந்த கோவிலை தேர்ந்தெடுக்கிறீங்களோ, உங்கள் வீட்டு நியர்பையில் இருந்தாலும் கூட ஒரு மூணு டைமாவது போகும்போது நீங்கள் எந்த காரியத்துக்காக வேண்டுறீங்களோ அது சக்ஸஸ் ஆகும்.
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஒரு ஒரு ராசிக்கான ராசி பலன்களை நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி எல்லா ராசிக்கான ராசி பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.